திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த உதயமார்த்தாண்டபுரம் நாச்சிக்குளத்தில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பில் சமத்துவ பொங்கல் மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி கிராம காங்கிரஸ் தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் முபாரக் ஆலிம் வரவேற்று பேசினார். வட்டார தலைவர்கள் கோபி ரங்கசாமி, வடுகநாதன், மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அஸ்லாம் பாட்ஷா, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் துரைவேலன் ஆகியோர் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை வழங்கி துவக்கி வைத்து பேசினர். இதில் காங்கிரஸ் மாநில செயலாளர் நாகூர் நவுசத், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பாட்ஷா, சிறுபான்மை பிரிவு தேசிய ஒருங்கிணைப்பாளர் மீரா உசேன், மாநில துணைத் தலைவர் சிகாபுதீன், ஒருங்கிணைப்பாளர்கள் மீரா முகைதீன், அந்தோணிசாமி, நிர்வாகிகள் குடந்தை அபுபக்கர், தஞ்சை நாகூர் கனி, எஸ்சி துறை மாநில செயலாளர் ஜேம்ஸ் லெனின், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மகேந்திரன், டிஜி ராஜேந்திரன், வர்த்தக சங்க தலைவர் பக்கீர்சாமி, அமமுக நிர்வாகி சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் பேசினர். இதில் சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த 700 குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அஸ்லாம் பாட்ஷா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்துக்களும் நம்முடைய சகோதரர்கள், இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒரு தாய் பிள்ளைகள் வெற்றி எடுத்து வாழுகின்ற அந்த சூழ்நிலை உருவாக்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட சிறுபான்மை துறை தலைவர் சையத் முபாரக் எங்கே என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நரேந்திர மோடி இன்றல்ல நேற்றல்ல, எங்கெல்லாம் தேர்தல் நடக்கின்றதோ.
முன்னாடி முன்னாடி சென்டர் வச்சு நிப்பாட்டுங்க.
மரியாதை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா. இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா. போடு போடு, அவ்வளோ. ஓகே ஓகே, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.